வணக்கம் நண்பர்களே. இன்று மதுரை உயர்நீதிமன்றம் கடந்த ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து நீதியரசர் தாரணி அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு. நிறைய பேருக்கு நிறைய ஊரில் இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது. நீதிமன்றத்தில் பல வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்குது. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பத்திரம் பெருசா பட்டா பெருசா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வழக்கு சொத்துல நான் குடியிருந்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி வாதி வந்து permenantinjunction கேட்டு ஒரு வழக்கை தாக்கல் செய்யும்போது, பிரதிவாதி இல்லை அந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு ஒரு பத்திரத்தை போட்டாச்சுன்னா வாதி வந்து கண்டிப்பாக அந்த பெர்மனன்ட் இன்ஜெக்ஷன் சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றணுமா அப்படிங்கிறத முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஏன்னா நான் ஒரு வழக்கு இதே மாதிரி நடத்தினேன். அந்த வழக்கு வந்து எனக்கு சக்ஸஸ் கிடைக்கல. நாங்கள் இப்போ அப்பீல் போட்டிருக்கோம். வழக்கு சொத்து என் கட்சிக்காரருக்கு பாத்தியப்பட்ட சொத்து, அதாவது என் கட்சிக்காரருடைய அப்பா அந்த சொத்தை கிரையம் வாங்கியிருக்காரு. கிரையப்பத்திரம் அசல் என்கிட்ட இருக்குது. அதை வச்சு வழக்க போட்டாச்சு. பக்கத்து இடத்துக்காரரும் அவர் சொத்தை கிரையம் வாங்கியிருந்தார். அவர் டாக்குமெண்ட்டையும் உள்ளே போட்டு அவருடைய பத்திரத்தில் கண்ட எல்கை மாலில் எங்களுடைய கிரையப்பத்திரம் தொடங்குதுன்னு நிரூபித்தாச்சு. இருந்தாலும் கூட அந்த வழக்கு பழைய மொத்த சர்வே நம்பரில் இருந்ததுனால நீங்கள் பர்டிகுலராக சப்டிவிஷன் நம்பரை சொல்லலை, நீங்கள் கமிஷன் போட்டு இடத்த காட்டலை அப்படிங்கிற கிரவுண்டை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த தீர்ப்பும் கூட என்னுடைய வழக்கிற்கு வந்து அப்படியே வந்து பொருந்தது. இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து கார்மேகம், பிரதிவாதி பேர் வந்து மணிவாசகம். இவங்க ரெண்டு பேருக்கிட்டதையே தான் பிரச்சனை. இந்த வாதி அவருடைய பிளைண்ட்டில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து அரசுக்கு பாத்தியப்பட்ட சொத்து. இந்த சொத்தானது கழனிவாசல் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்குது. இந்த சொத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேயே நான் ஆக்கிரமித்து அதில் ஒரு குடிசை போட்டேன். மீதி காலி இடத்துல நான் காய்கறி பயிரிட்டேன்.
அதன் பிறகு ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த குடிசை வீட்டை அப்புறப்படுத்திட்டு அதில் நான் ஒரு காங்கிரீட் வீடு கட்டினேன். அந்த வீட்டுக்கு என் பேரில் வீட்டு வரியும் செலுத்திட்டு வர்றேன். கரண்டும் என் பேரில் தான் இருக்குது. அந்த வீட்டில் தான் நான் குடியிருந்தும் அனுபவிச்சுட்டு வர்றேன். கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு சொத்து என்னுடைய அனுபவத்தில் இருக்குது. இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் இந்த பிரதிவாதி பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி எட்டில் என்னைய வந்து சொத்தை விட்டு காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிரட்டினார். தொடர்ந்து என் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்யும் விதமாக ஒரு தொடர் தொந்தரவுகளை கொடுத்துட்டும் வர்றாரு. அதனால் வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாதுன்னு பிரதிவாதிக்கு உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டு வழக்க போடுறார். அப்போ சூட் ஃபார் permenantinjunction. இந்த வழக்கிற்கு பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதியின் வழக்கு பொய், வாதியின் வழக்குரையில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மை இல்லை, வழக்கு சொத்துல கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக வாதி குடியிருந்து அனுபவித்து வருகிறார் அப்படின்னு சொல்கிறது பொய். உண்மையிலேயே இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டது. நான் சங்கரபாண்டியன் அப்படிங்கிறத இருந்து இந்த வழக்கு சொத்தை கிரையம் வாங்கினேன். இந்த சொத்துக்கு பக்கத்தில் இருக்கிற சில பிளாட்டுகளையும் நான் கிரையம் வாங்கினேன். அந்த பிளாட்டுகளை நான் வேறு நபர்களுக்கு விற்றுட்டேன். இந்த வழக்கு சொத்து கிரைய காலத்துலேருந்து என்னுடைய அனுபவத்தில் தான் இருக்குது. நான் வழக்கு சொத்துக்கு இருக்கிற இடத்துலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தள்ளியுள்ள வேறு ஒரு ஊரில் நான் குடியிருக்கிறேன். இதை பயன்படுத்திக்கிட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஏப்ரல் மாதம் இந்த வாதி வழக்கு சொத்துக்குள்ளே அத்துமீறி நுழைஞ்சி ஒரு குடிசையை போட்டுட்டார். அதனால் நான் வந்து வருவாய்த்துறை அதிகாரிகள் வசம் புகார் அளித்தேன். என் புகாரை பரிசீலித்த கோட்டாட்சியர் வந்து ஆக்கிரமிப்பை அகற்றும்படி தாசில்தாருக்கு அறிக்கை கொடுத்தாரு. இதனை அறிந்து கொண்ட வாதி சட்டென்று இந்த வழக்கை பொய்யாக போட்டுட்டார். எனக்கு பாத்தியப்பட்ட சொத்தில் வாதி அத்துமீறி நுழைஞ்சி குடிசை போட்டிருப்பது வந்து சட்டவிரோத செயல் என்பதால் வாதியினுடைய வழக்கை தள்ளுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். இந்த பிளைண்ட்டு அண்ட் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு ரெண்டுத்தில் இருந்தும் நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும் முதல்ல அப்படின்னா, முதல்ல வழக்கு சொத்து நத்தம் லேண்டு, அரசுக்கு பாத்தியப்பட்ட சொத்து அப்படின்னு தான் வாதி வழக்கு போடுறார். அந்த சொத்தை பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் ஆக்கிரமித்து குடிசை போட்டேன். அதுக்கப்புறம் வீடு கட்டினேன். கரண்ட்டு பில்லு, வீட்டு வரியெல்லாம் என் பேரில் இருக்குது. இந்த பிரதிவாதிக்கு இந்த வழக்கு சொத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் என் அனுபவத்துக்கு இடைஞ்சல் செய்கிறாருன்னு சொல்லி permenantinjunction போடுறாரு. பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, இவன் சொல்கிறது போல் இது அரசுக்கு பாத்தியப்பட்ட சொத்து கிடையாது, இது தனிநபருக்கு பாத்தியப்பட்ட சொத்து.
அவற்றிருந்து நான் கிரையம் வாங்கிட்டேன், நான் அந்த கிரைய சொத்துலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி உள்ள வேறு ஒரு ஊரில் இருக்கேன், அதை பயன்படுத்தி இவன் ஆக்கிரமிச்சிட்டான், ஆக்கிரமிப்பாளருக்கு வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அவருடைய கட்சி. இந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட உடனே இந்த பிரதிவாதி ஒரு கவுண்டர் கிளைமும் கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னா, இந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும், அதே நேரத்தில் அந்த கன்ஸ்ட்ரக்ஷனை அகற்றி காலி இடமாக என்கிட்ட ஒப்படைக்கிறதுக்கு வாதிக்கு உத்தரவிடணும்னு சொல்லி ஒரு கவுண்டர் கிளைம் கேட்குறாரு. அப்போது பிரதிவாதி டிக்ளரேஷன் ரெக்கவர் பொசிஷன் கேட்டு அதுக்கு கோர்ட் ஃபீ கட்டுறார். இந்த கவுண்டர் கிளைமுக்கு ஒரு ரிப்ளை கவு கவுண்டரை வந்து வாதி கொடுக்குறாரு. அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரதிவாதியின் எதிர்வழக்குரையில் கண்டுள்ள விஷயங்கள் உண்மையில்லை, பிரதிவாதியின் முன் சுவான்தாருக்கு பட்டா கொடுத்திருப்பதாக சொல்வது உண்மையில்லை, வாதி கேட்டிருக்கிற கவுண்டர் கிளைம் வந்து லிமிட்டேஷன் ஆக்ட்னால அடிபடுது. ஏன்னா பதினஞ்சு வருஷமாக பொசிஷன் என்கிட்ட இருக்குது, பதினஞ்சு வருஷம் கழித்து இவர் ரெக்கவர் பொசிஷன் கேட்டிருக்காரு, பன்னெண்டு வருஷம் தான் லிமிட்டேஷன், அதனால் லிமிட்டேஷனால் பிரதிவாதியின் கோரிக்கை வந்து அடிபடுது அப்படின்னு சொல்லி ரிப்ளை கவுண்டரில் சொல்கிறார், ரிப்ளை ஸ்டேட்மெண்ட்டில் சொல்கிறார். நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் மூன்று சாட்சிகள் விசாரிக்கப்படுது, ஐந்து டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதி தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுது, ரெண்டு டாக்குமெண்ட்ஸு குறியீடு செய்யப்படுகிறது. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. பிரதிவாதி கேட்ட கவுண்டர் கிளைமை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி ஃபஸ்ட் அப்பீல் பண்ணுறாரு. ஃபஸ்ட் அப்பீல் டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. விசாரணை நீதிமன்றத்தின் தீர்ப்பை ஃபஸ்ட் அப்பலேட் கோர்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து பிரதிவாதி வந்து ஹைகோர்ட்டில் செகண்ட் அப்பீல் பண்ணுறார். இந்த செகண்ட் அப்பீல் விசாரணைக்கு வர்றப்போ உயர்நீதிமன்றம் ரெண்டு இஷ்யூஸும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. சொத்தின் உரிமையாளர் யார் என்ற பிரச்சனை முதன்மையாக இருக்கும் பொழுது வாதிக்கு ஆதரவாக கீழமை நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கிற permenantinjunction சரியா? இது ஃபஸ்ட் இஷ்யூ. ரெண்டாவது என்னென்னா, உண்மையான உரிமையாளருக்கு எதிராக டிக்ளரேஷன் கேட்காமல் வெறுமனே permenantinjunction கேட்டு வாதி தாக்கல் செஞ்சிருக்கும் வழக்கு சட்டப்படி சரியா அப்படின்னு ரெண்டாவது இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. இந்த பிரதிவாதி அப்பலண்ட் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வாதி இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார், அதாவது permenantinjunction கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறார். அப்படி என்றால் வாதி தான் அவருடைய வழக்கை நிரூபிக்கணும். வாதி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வழக்கு சொத்தை ஆக்கிரமித்து அதில் ஒரு சிறிய ஓலை வீடை கட்டியதாகவும், பின்னர் ரெண்டாயிரத்தி எட்டில் அந்த ஓலை வீட்டை அப்புறப்படுத்திவிட்டு அதில் காங்கிரீட் வீடு கட்டியதாகவும், அந்த வீட்டிற்கு வீட்டு வரி செலுத்தி வருவதாகவும், கரண்டு பில்லும் கட்டி வருவதாகவும் கூறுறார். ஆனால் பதினைந்து வருடங்கள் வழக்கு சொத்து வாதியின் அனுபவத்தில் இருந்தது அப்படிங்கிறதுக்கு டாக்குமெண்ட் இல்லை. இந்த வழக்கானது ரெண்டாயிரத்தி எட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. வாதி தரப்பில் மூணு டாக்குமெண்ட்டு தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் ரெண்டு டாக்குமெண்ட்டு மின் கட்டண ரசீது, ஒரு டாக்குமெண்ட்டு வீட்டு வரி ரசீது. இந்த மூணு ஆவணங்களுமே ரெண்டாயிரத்தி எட்டு ஆண்டுக்குரியவை தான். அதற்கு முன்பாக வழக்கு சொத்து வாதியின் அனுபவத்தில் இருந்தது அப்படின்னு நிரூபிப்பதற்காக அல்லது காட்டுவதற்காக எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் செய்யலை. வாதி வழக்கு சொத்தை நத்தம் புறம்போக்கு அப்படின்னு சொல்லி தான் கட்சி பண்ணுறாரு. வழக்குமே நத்தம் புறம்போக்கு அப்படின்னு சொல்லி தான் போட்டிருக்காரு. அப்படி நத்தம் புறம்போக்கு என்றால் கவர்மெண்ட்டை ஒரு பார்ட்டியாக சேர்த்துருந்துருக்கணும். ஆனால் அந்த வழக்கில் வாதி அரசை ஒரு பார்ட்டியாக சேர்க்கலை. ஆனால் இரண்டு கீழமை நீதிமன்றங்களும் வாதிக்கு ஆதரவாக அட்வர்ஸ் பொசிஷன் அப்படிங்கிற கிர ஒரே கிரவுண்டில் தீர்ப்பளிச்சிருக்கிறது வந்து தப்பு. அதனால் கீழமை நீதிமன்றங்களின் தீர்ப்பை ரத்து செஞ்சு இந்த அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் வாதாடுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் வாதி தரப்பில் மூணு விட்னஸ் விசாரிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்றாவது விட்னஸ் இந்த வாதி அவர் பிடபிள்யூ ஒன்னாக விசாரிச்சுக்கிறார். பிடபிள்யூ டூ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஏஓ. பிடபிள்யூ த்ரீ யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டு வரி ரசீதுகளை வழங்கும் யூனியன் அலுவலக அலுவலர் அலுவலர். அதாவது பிடபிள்யூ டூ தான் யூனியன் ஆஃபீஸில் உள்ள அலுவலர், பிடபிள்யூ த்ரீங்கிறது வந்து விஏஓ. இந்த விஏஓ நீதிமன்றத்தில் சாட்சியம் அளிக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, இந்த வாதி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக வழக்கு சொத்தை ஆக்கிரமித்திருந்தார் அப்படிங்கிறத பற்றி எங்களுக்கு தெரியாது. நத்தம் சர்வே பண்ணும்போது சம்மந்தப்பட்ட கிராமத்தில் இந்த வாதி குடியிருக்கலை, அதனால் வழக்கு சொத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வாதியின் அனுபவத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு குறுக்கு விசாரணையில் ஒத்துக்கிறார். அதே போல் வீட்டு வரி ரசீது குறித்து யூனியன் ஆஃபீஸ் அலுவலரை விசாரிக்கும் போது அவர் என்ன சொல்கிறாரு, நாங்கள் வீட்டு வரி ரசீது வழங்கினது உண்மைதான், ஆனால் அந்த வீட்டு வரி ரசீது வழங்கும்போது உரிமையை குறித்த ஆவணங்களை நாங்கள் பார்க்கல, காலியிடமாக இருந்தாலும் நாங்கள் தீர்வை போட்டுருவோம், அது மண் வீட்டிற்கும் போடுவோம், குடிசை வீட்டுக்கும் போடுவோம், ஊராட்சி ஒன்றியத்தில் நாங்கள் எந்த தீர்மானமும் நிறைவேற்றப்படலை, எந்த டாக்குமெண்ட்டும் கேட்காம வீடு இருக்கணும்னா ரசீது போட்டு கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது அவருடைய எவிடன்ஸிலிருந்து தெரிய வந்துடுது.
அதே போல் அந்த பிரதிவாதி என்ன சொல்கிறாரு, நான் சங்கரபாண்டியன்ட்ட இருந்து கிரையம் வாங்கினேன், என்னுடைய முன் சுவான்தார் பெயருக்கு அசைன்மெண்ட் பட்டா கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். ஆனால் அந்த அசைன்மெண்ட் பட்டாவை கீழமை நீதிமன்றத்தில் அவர் தாக்கல் செஞ்சுருப்பார். அதே போல் இந்த பிரதிவாதி சங்கரபாண்டியன்ட்டிருந்து வாங்கின கிரைய பத்திரத்துலையும் உரிமை மூலமானது சங்கரபாண்டியனுக்கு எப்படி வந்தது அப்படிங்கிற விவரமும் அதில் இருக்காது. அதனால் பிரதிவாதியும் கூட அவருக்கு அந்த வழக்கு சொத்து எப்படி பாத்தியப்பட்டது அப்படிங்கிறத நிரூபிக்க முடியல. அவர் வெறும் பத்திரத்தை மட்டும் தான் போட்டிருப்பார். இங்கே வாதி என்ன போட்டிருப்பார், தீர்வு ரசீதையும் மின்கட்டண ரசீதையும் மட்டும்தான் போட்டிருப்பார். அப்போது அந்த வழக்கில் வாதிக்கும் டைட்டில் இல்லை, பிரதிவாதிக்கும் டைட்டில் இல்லை. ஆனால் வருவாய்த்துறை ஆவணங்களை விட பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற கிரையப்பத்திரம் தான் அதிக மதிப்புடையது அப்படிங்கிறத ஜட்ஜி இந்த இடத்துல கோட் பண்ணுறார். அதுபோக அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுப்ரீம் கோர்ட்டு வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான தீர்ப்பை சுட்டி காட்டுறாரு. இந்த தீர்ப்பை ஜூனியர்ஸ் அட்வொகேட் வந்து நோட் பண்ணி வச்சுக்காங்க. T V Ramakrishna Reddy versus M Mallappa and others two thousand twenty one S C C online S C page number அறுநூற்றி எழுபத்தி நாலு. இந்த வழக்கில் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஒரு permenantinjunction கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கில் பிரதிவாதி அவருக்கு உரிமை அப்படின்னு காட்டக்கூடிய ஒரு பத்திரத்தை போட்டுட்டால் வாதியானவர் பெர்மனன்ட் இன்ஜெக்ஷனை கண்டிப்பாக டிக்ளரேஷன் சூட்டாக மாற்றுவதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே பிரதிவாதி சொத்தின் உரிமையாளர் நான் தான், நான் சங்கரம்பாண்டியிலிருந்து கிரையம் வாங்கியிருக்கேன்னு சொல்லி அந்த அசல் கிரைய பத்திரத்தை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்போ உங்கள் சொத்தின் உரிமையாளர் நான் தான் அப்படின்னு பிரதிவாதி சொல்கிறார். அப்படி சொல்லும் நிலையில் வாதியானவர் சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றிருக்கணும். ஆனால் இங்கே வாதி வந்து சூட்டை டிக்ளரேஷனாக மாற்றலை. அதனால் வாதிக்கு வந்து இந்த permenantinjunction வந்து கிடைக்காது. பிரதிவாதி வந்து அவருடைய வழக்கை நிரூபித்தாரோ இல்லையோ, வாதி வந்து கட்டாயமாக அவருடைய வழக்கை நிரூபிக்கணும். அதே நேரத்தில் வாதி தாக்கல் செஞ்சிருக்க டாக்குமெண்ட் ரெண்டாயிரத்தி எட்டு காலத்துக்குரியவை தான். அதுக்கு முன்பாக அவர் அனுபவத்தில் சொத்து இருந்துன்னு காட்டுறதுக்கு எந்த டாக்குமெண்ட்டையும் தாக்கல் பண்ணலை. வழக்கு சொத்து எனக்கு தான் பாத்தியப்பட்டதுன்னு பிரதிவாதி ஒரு பத்திரத்தை போட்டுட்டார். அப்படி பத்திரத்தை போட்ட உடனே வாதி வந்து சூட்டை வந்து டிக்ளரேஷனாக மாற்றிருக்கணும். ஆனால் அப்படி அமெண்ட்மெண்ட் பண்ணுவதற்கான எந்த நடவடிக்கையும் வந்து வாதி எடுக்கலை. அட்வர்ஸ் பொசஷன் அப்படிங்கிற ஒரே பிளியில் இரண்டு கிழமை நீதிமன்றமும் வாதிகளுக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. ஏன்னா பதினஞ்சு வருஷத்துக்கான ஆவணங்கள் எதுவுமே இல்லை. ரெண்டாயிரத்தி எட்டில் உள்ள ஆவணங்களை வச்சு பதினஞ்சு வருடம் வழக்கு சொத்து அவருடைய அனுபவத்தில் தான் இருந்தது அப்படிங்கிறத வந்து ஏற்க முடியாது. அதனால் தீர்ப்பு வழங்கியிருக்கிறதுல இரண்டு கிழமை நீதிமன்றங்களும் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த செகண்ட் அப்பீல அலோவ் பண்ணி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்?
நீங்கள் permenantinjunction கேட்டு ஒரு சூட்டை போட்டிருந்து அந்த permenantinjunction உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் வழக்கு தாக்கல் செஞ்ச தேதியில் அந்த சொத்தின் அனுபவம் உங்கள் வசம் இருந்தது அப்படின்னு காட்டுறதுக்கு ஆன ஆவணங்களை தாக்கல் செய்வதோடு மட்டும் இல்லாமல் அதற்கு முன்பாக தொடர்ச்சியாக வழக்கு சொத்து உங்கள் அனுபவத்தில் தான் இருந்தது அப்படின்னு காட்டுவதற்கான ஆவணங்களை கட்டாயமாக தாக்கல் செய்யணும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னென்னா, பிரதிவாதி சொத்தின் உரிமையை வாதியினுடைய சொத்துரிமையை மறுத்து தான் தான் சொத்தின் உரிமையாளர் அல்லது வேறு ஒரு தேர்ட் பார்ட்டி உரிமையாளர் அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போட்டால் வாதி கட்டாயமாக சூட்டை டிக்ளரேஷனாக அமெண்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தை தான் இந்த தீர்ப்பின் மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரெண்டாவது, இதில் முக்கியமாக இன்னொரு விஷயத்தை நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருவாய்த்துறை ஆவணங்களை விட கிரையப்பத்திரத்திற்கு தான் மதிப்பு அதிகம். வாதி தாக்கல் செய்திருக்கிற வீட்டு வரி ரசீது, மின் இணைப்பு ரசீதை விட பிரதிவாதி தாக்கல் செஞ்சிருக்கிற கிரையப்பத்திரம் தான் வேல்யூபிள்மான ஆவணம் அப்படிங்கிறத இந்த வழக்கில் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வருவாய்த்துறை ஆவணங்கள் உரிமையை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்கள் கிடையாது, உரிமை மூலத்தை நிரூபிக்கக்கூடிய ஆவணங்கள் கிடையாது. கிரையப்பத்திரம் யார் பெயருக்கு இருக்கிறதோ அதுதான் மிகச்சிறந்த ஆவணம் அப்படிங்கிறதையும் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடணும். தீர்ப்பினுடைய முழு விவரத்தை கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கட்டாயமாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.